தமிழ்நாட்டில் பசுவதை தடுப்பு கடந்த நாற்பது ஆண்டுகளாக அமலில் உள்ளது என்பதை இப்பேரவைக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ரிக்வேதத்திலேயே மாடுகள் பலியிடப்பட்டிருப்பதாக ரிக்வேதங்களே சொல்லியிருக்கிறது. இந்திரனுக்காக எருமைகளை பலி கொடுத்ததாக ரிக்வேதத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
உச்ச நீதிமன்றத்திலும் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் இது குறித்து வழக்குகள் நிலுவையில் உள்ளது. தீர்ப்புக்கு பின் உரிய நிலைப்பாட்டினை இவ்வரசு எடுக்கும் எனவும் பெரும்பான்மையான மக்களின் கோரிக்கையை ஏற்று அரசு செயல்படும் என்பதையும் இந்த மாமன்றத்திற்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சொன்ன பதில் எங்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை.
இவ்விதிகளின் எட்டாவது பிரிவின்படி மாநில எல்லைகளுக்கு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்குள் மாட்டுச் சந்தைகள் செயல்படக்கூடாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவசாயிகள் தாங்கள் வளர்க்கிற கால்நடைகளை எந்த சந்தையிலே வேண்டுமானாலும் யாரும் எந்த தடையும் இல்லாமல் விற்பதற்கான உரிமை எங்களுக்கு உண்டு.
முதலமைச்சருடைய பதில் திருப்தி இல்லாத காரணத்தினாலே தோழமை கட்சியை சார்ந்த நாங்களும் இங்கே வெளிநடப்பு செய்திருக்கின்றோம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாட்டில் பசுவதை தடுப்பு கடந்த நாற்பது ஆண்டுகளாக அமலில் உள்ளது என்பதை இப்பேரவைக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். தற்போது சந்தைகளில் கால்நடைகள் சந்தைப்படுத்துவதை முறைப்படுத்தும் நோக்கோடு மத்திய அரசின் சுற்றுச்சூழல், வனம் மற்றும் பருவநிலை மாற்றம் துறையின் மூலம் கடந்த இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பிராணிகள் வதை தடுப்புச் சட்டத்தின் கீழ் கால்நடைகள் சந்தைப்படுத்துதல் விதிகள் ரெண்டாயிரத்தி பதினேழு வெளியிடப்பட்டது. இந்த விதிகள் மாட்டினுக்கான பசு, எருது, எருமை, கன்றுகள் மற்றும் ஒட்டகங்கள் ஆகியவற்றுக்கு பொருந்தும். இவ்விதிகளின் இருபத்தி ரெண்டு பி இரண்டு, இருபத்தி ரெண்டு டி இரண்டு மற்றும் இருபத்தி ரெண்டு இ பிரிவுகளின்படி சந்தையில் விற்கப்படும் மாடுகள் இறைச்சிக்காக வெட்டப்படக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்விதிகளின் பிரிவு இருபத்தி ரெண்டு டி நான்கின்படி மாடுகளை வாங்கப்பட்ட நாளிலிருந்து ஆறு மாதங்களுக்கு விற்பனை செய்யக்கூடாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்விதிகளின் எட்டாவது பிரிவின்படி மாநில எல்லைகளுக்கு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்குள் மாட்டுச் சந்தைகள் செயல்படக்கூடாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கூறிய விதிகளை செயல்படுத்த தடையாணை கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை அமர்வில் கடந்த இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று மனுக்கள் டபிள்யூ பி நம்பர் பத்து நூற்றி இருபத்தெட்டு பார் ரெண்டாயிரத்தி பதினேழு மற்றும் பத்து நூற்றி இருபத்தி ஏழு பார் ரெண்டாயிரத்தி பதினேழு தாக்கல் செய்யப்பட்டு உயர்நீதிமன்ற அமர்வு இவ்விதிகள் செயல்படுத்துவதற்கு நான்கு வாரத்திற்கு இடைக்கால தடை வழங்கியுள்ளது. மேலும் மத்திய அரசுக்கு இந்த விதிகளால் விவசாயிகள் பல விதங்களில் பாதிக்கப்படுவார்கள் என்பதையும் விதிகளில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் நாட்டின் பல பகுதியிலிருந்து வந்ததை கருத்தில் கொண்டு விதிகளிலும் மாற்றங்களை ஏற்படுத்த மத்திய அரசின் பரிசீலனையில் இருப்பதாக மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் ஹர்ஷ்வர்தன் தெரிவித்துள்ளதாக பல பத்திரிகையில் செய்தியும் வந்துள்ளது. உச்ச நீதிமன்றத்திலும் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் இது குறித்து வழக்குகள் நிலுவையில் உள்ளது. தீர்ப்புக்கு பின் உரிய நிலைப்பாட்டினை இவ்வரசு எடுக்கும் எனவும் பெரும்பான்மையான மக்களின் கோரிக்கையை ஏற்று அரசு செயல்படும் என்பதையும் இந்த மாமன்றத்திற்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சி மாடுகளை வளர்த்து வளர்க்கின்ற விவசாயிகளுக்குரிய வருவாயை தடுக்கிற வகையிலும் விவசாயிகளுக்கு துரோகம் இழைக்கிற வகையில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் ஆடுகளை மாடுகளை வளர்த்து கால்நடைகளை வளர்த்து பிழைப்பு நடத்திய இந்தியாவினுடைய முதுகெலும்பாக இருக்கிற விவசாய தொழிலை, அதற்கான அடிப்படை ஆதாரமாக இருக்கிற கால்நடை வளர்ப்பை இன்று இந்த மத்திய அரசினுடைய இந்த தடை சட்டத்தால் மாட்டு மாடுகளை வளர்ப்பது, மாடுகளை சந்தைப்படுத்துவது, சந்தைப்படுத்துவதற்காக நாட்டின் அல்லது ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாடுகளை எடுத்து செல்வதற்கு மாடுகளை எடுத்து செல்லுகிற அனைத்திற்கும் கட்டுப்பாடுகளை விதித்து, விதிகளை விதித்து, சட்டங்களை விதித்து அரசு நிர்வாகம் தடுக்கிற நிலை மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. விவசாயிகள் தாங்கள் வளர்க்கிற கால்நடைகளை எந்த சந்தையிலே வேண்டுமானாலும் யாரும் த எந்த தடையும் இல்லாமல் விற்பதற்கான உரிமை எங்களுக்கு உண்டு. அப்படி விற்கிற மாடுகளை, விற்பதற்கான மாடுகளை அவர்கள் இறைச்சிக்காக பயன்படுத்துகிறார்களா என்று கேள்வி கேட்பதற்கு எவருக்கும் உரிமை இல்லை. மத்திய அரசு இந்த சட்டத்தை போடுவது அரசியல் சாசனத்திற்கு எதிரானது. மாண்புமிகு முதல்வர் புரட்சி தலைவர் அம்மாவினுடைய அரசு, அவர் தம் கனவையை நனவாக்குகிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கிற மாண்புமிகு முதல்வர் ஐயாவுடைய இந்த அரசு சட்டமன்றத்திலே சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து தனி சட்டத்தை இயற்றி தமிழ்நாட்டுக்குள் கால்நடைகளை வளர்ப்பது, மாடுகளை வளர்ப்பது, எங்கு வேண்டாமானாலும் சந்தைப்படுத்துவதற்கு தடையில்லாமல் அதை எந்த பயன்பாட்டிற்கு வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் விற்பதற்கும் வாங்குவதற்கும் தடையில்லாத ஒரு சிறப்பு சட்டத்தை தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையிலே கொண்டு வர வேண்டும் என்பது எங்கே எம்மது எமது தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையினுடைய என்னுடைய விருப்பத்தை சட்டமன்ற பேரவையிலே நான் இந்த இன்று கொண்டு வந்த இந்த என்னுடைய கவன ஈர்ப்பு தீர்மானத்திலே பேசினேன். அந்த சட்டத்தை நாம் ஏற்கக்கூடாது என்று பேசியிருக்கிறேன். முதல்வரினுடைய பதில் இன்னும் அவர் அதற்கான அதற்கான ஆய்வு, குறிப்பாக அவர் நீதிமன்றத்தில் இது சம்பந்தமான வழக்குகள் இருக்கிறதை சுட்டிக்காட்டி அவர் முழுமையான நிலைக்கு வராத வருவதற்கு தாமதமாகிறது. அந்த நிலை வந்த பிறகு கட்டாயமாக புரட்சித் தலைவர் அம்மாவினுடைய அரசு, விவசாயிகளை நலன் காக்கிற அரசு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த தடை சட்டத்தை எதிர்க்கிற அரசாகத்தான் இருக்கும். அதன் அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்கு நான் இன்று வெளிநடப்பு செய்திருக்கிறேன்.
மாடுகள் என்பது பண்டைய காலத்திலிருந்தே, இன்னும் அதிகமாக சொல்லப்பட வேண்டுமேயானால் ரிக்வேதத்திலேயே மாடுகள் பலியிடப்பட்டிருப்பதாக ரிக்வேதங்களே சொல்லியிருக்கிறது. இந்திரனுக்காக எருமைகளை பலி கொடுத்ததாக ரிக்வேதத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக பண்டைய தொட்டு காலங்களிலிருந்து விவசாய மக்களுடைய தோழனாக, விவசாயிகளுடைய ஒரு நண்பனாக, விவசாயத்திற்கு பயன்படக்கூடிய காளைகள், கிராமங்களிலே வீடுகளுக்கு பயன்படக்கூடிய பசுக்கள், அந்த நன்றியின் வெளிப்பாடாகத்தான் தமிழர்கள் சிவன் ஆலயங்களிலே சிவனை வழிபடுவதற்கு முன்பாக நந்தீஸ்வரனாக காளைகளை கடவுளாக உருவாக்கினான், பசுக்களை கோமாதாக்களாக உருவாக்கினான். இது பண்டைய காலங்கள். ஆனால் காலத்தின் போக்கிலே மாற்றங்களும் விவசாயத்தினுடைய நலிவுகளும் இப்படி இடைப்பட்ட காலங்களில் ஏற்பட்ட மக்களுடைய மனமாற்றங்களும் அவருடைய விருப்பத்திற்கு இணங்க அன்றைய காலங்களில் குறைவாக மாட்டிறைச்சிகளை உண்டவர்கள் இன்றைக்கு பெரும்பாலாக அதிகமாக தமிழகம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலக அளவிலே அதற்கான விருப்பம் உள்ளவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மாட்டு இறைச்சி என்பது மனிதர்களுடைய ஒவ்வொரு ஏழை குடும்பங்களுடைய அன்றாட உணவாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் ஒரு ஜனநாயக நாட்டிலே இவர் இதைத்தான் உண்ண வேண்டும் என்று சொல்லக்கூடிய அதிகாரம் யாருக்குமே இல்லை என்கின்ற நிலைப்பாடை உணர்ந்தும் தன்னுடைய சர்வாதிகாரத்தால் ஒரு நாட்டிலே மக்களுக்கு எதிரான ஒரு ஜனநாயக போக்கை இவர்கள் இதைத்தான் செய்ய வேண்டும், இவர்கள் இதைத்தான் உண்ண வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடை கொண்டு வரக்கூடிய ஒரு நிலையை ஒட்டுமொத்தமாக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவர் சார்பாக என்னை எடுத்துக்கொள்ள வேண்டுமே ஆனாலும் கூட நான் என்னுடைய பதினேழாவது வயதிலே சென்னைக்கு வந்த தருணங்களில் அன்றைக்கு ஒரு பேச்சுலர் வாழ்க்கையை வாழ்ந்த அந்த நேரங்களில் சாலை ஓரங்களிலே இருக்கக்கூடிய அந்த கையேந்தி பவனிலே அன்றைக்கு இரண்டு இட்டலி மூன்று இட்டலி வாங்கினால் அன்றைக்கு இறைச்சி கறியாக இதுதான் கிடைத்தது என்பதை யாரும் மறுக்க முடியாது.
பாஜக கொண்டு வந்திருக்கு
சென்னைக்கு வந்தவர்கள் எளியவர்கள் வறியவர்கள் அதைத்தான் அன்றைக்கு ஒரு பெரிய உணவாக விரும்பிய காலங்கள் உண்டு.
மாட்டு மாட்டிறைச்சியை
ஆக மாட்டிறைச்சி என்பது மக்களுடைய விருப்பத்திற்குட்பட்டது. ஒருவருக்கு பிடித்தால் அதை சாப்பிடலாம், பிடிக்காதவர்கள் சாப்பிடாமல் இருக்கலாம்.
பாஜக திணிக்கக்கூடாது.
என்னை பொறுத்தவரை என்னிடத்திலே நிறைய பேர் கேட்பார்கள், இதை சாப்பிடுகிறீர்களா இதை சாப்பிடுகிறீர்களா என்று கேட்கும் பொழுது இல்லை இல்லை நாங்கள் பியூர் வெஜிடேரியன் என்று சொல்லுவார்கள். அப்படி சொல்லுகின்ற பொழுது நான் சொல்லுவேன், நான் பியூர் நான் வெஜிடேரியன் என்று சொல்லுவேன். ஆக எங்களை போன்றவர்கள் மாமிசங்களை விரும்பி சாப்பிடக்கூடிய எங்களை போன்ற எண்ணற்ற மக்கள் வாழக்கூடிய இந்த இந்திய தேச பெருங்கண்டத்திலே இதை இவர்கள் செய்யக்கூடாது என்கின்ற சொல்லுகின்ற இந்த சட்டம் மக்களுக்கு எதிரானது, ஜனநாயகத்திற்கு எதிரானது, மக்களுடைய உரிமைகளுக்கு எதிரானது என்பதை நாங்கள் எங்களுடைய மக்கள் சார்பாகவும் நான் சார்ந்த என்னுடைய முக்குலத்தோர் புலிப்படை சார்பாகவும் இதை முதலமைச்சர் அவர்கள், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இதை கவனத்திலே கொண்டு இது தமிழர்களுடைய உரிமை, இது மக்களுடைய விருப்பத்திற்கு எதிரானது என்பதை சட்டமன்றத்திலே சிறப்பு தீர்மானமாக கொண்டு வந்து பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய இந்த திட்டத்தை தமிழகத்திலே அமல்படுத்தக்கூடாது என்பதிலே ஆணித்தரமான ஒரு முடிவை முதலமைச்சர் எடப்பாடி ஐயா அவர்கள் எடுக்க வேண்டும் என்று சிறந்தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறேன்.
மத்திய அரசாங்கத்துடைய சட்டம்.
மாட்டிறைச்சியை விற்கக்கூடாது என்பதையெல்லாம் கவனத்திலே கொண்டு மத்திய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிவிப்புக்கு எதிராக கேரள சட்டமன்றமும் மேகாலய சட்டமன்றமும் புதுச்சேரி சட்டமன்றமும் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய கோவா மாநிலத்திலேயே அந்த மாநில அரசு இதற்கு தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டிலே அதே போன்று மத்திய அரசுடைய மாடு விற்பனை தொடர்பான அந்த அறிவிப்புக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே நான் தனிநபர் தீர்மானத்தை கொடுத்தேன். என்னோட தோழமையில் இருக்கக்கூடிய தமிழக கொங்கு இளைஞர் பேரவையுடைய தலைவர் அண்ணன் தனியரசு அவர்களும் முக்குலத்தோர் புலிப்படையுடைய தலைவர் அண்ணன் கருணாஸ் அவர்களும் கொடுத்தார்கள். இன்றைய தினம் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சிகளும் நாங்களும் இந்த கோரிக்கை எழுப்பிய போது மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சொன்ன பதில் எங்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை. இது மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா அவர்கள் உருவாக்கிய அரசு. அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம், பண்பாடு, மக்களுடைய உணர்வுகளை எல்லாம் புரிந்து கொண்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருப்பார்கள். அதைத்தான் நாங்கள் வலியுறுத்தினோம். மத்திய பாஜக அரசு இந்தியா முழுக்க இரண்டு சதவீத பேருடைய கலாச்சாரத்தை திணிக்க நினைக்கிறது, ஒற்றை கலாச்சாரத்தை புகுத்த நினைக்கிறது. அதை ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டார்கள். எனவே விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும், கால்நடை விற்பனையை பாதுகாக்க வேண்டும், மாட்டுக்கறியை உண்ணக்கூடிய மக்களின் உணவு உரிமை மதிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழக சட்டமன்றத்தில் மத்திய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த தீர்மானத்துக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கின்றோம்.
மக்களுடைய உணவு உரிமையை உணவு உரிமை அது மட்டும் இல்லை, தனி சட்டம் தமிழ்நாட்டிலே உருவாக்கும்.
தனி சட்டத்தையும் தேவையை பெற்றால் ஏற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துவோம்.
அரசின் கவனத்தை தீர்க்கணும், அரசின் கவனத்தை ஈர்த்தோம், ஈர்த்து வெளிநடப்பு பண்ணியிருக்கோம், அவ்வளோதான்.
அரசுடைய கவனத்தை நாங்கள் ஈர்த்திருக்கிறோம். தனிநபர் தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம். முதலமைச்சருடைய பதில் திருப்தி இல்லாத காரணத்தினாலே தோழமை கட்சியை சார்ந்த நாங்களும் இங்கே வெளிநடப்பு செய்திருக்கின்றோம்.
அது வேண்டியது
சார், இப்ப தோழமை கட்சியா இருக்கு, நீங்க வெளிநடப்பு செஞ்சிருக்கீங்க. திமுக வச்சிருக்க குற்றச்சாட்டு பாஜக பாஜகவுக்கு தமிழக அரசு அடிபணிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த விஷயத்துல நீங்க
அப்படி இல்லை,
சார்
வெளிநடப்பு
அது இல்லை.
சார் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு உண்டு.
செய்திருக்கிறதுனால முரண்பாடு ஏற்பட்டிருக்கா? பாஜக?
திமுகவுக்கு ஒரு நிலைப்பாடு உண்டு, காங்கிரசுக்கு ஒரு நிலைப்பாடு உண்டு. அதே போன்று பல்வேறு கட்சிகளுக்கு பல்வேறு கோணங்களும் பார்வைகளும் உண்டு. தோழமை கட்சியான எங்களுக்கு எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், மத்திய பாஜக அரசுடைய அந்த அறிவிப்பை தமிழ்நாட்டிலே செயல்படுத்தக்கூடாது. தமிழ்நாட்டுடைய விவசாயத்தை பாதுகாக்கும் வகையிலும் கால்நடை வளர்ப்பை பாதுகாக்கும் வகையிலும் மாட்டுக்கறியை விரும்பி உண்ணக்கூடிய மக்களின் உணவு உரிமையை மதிக்கக்கூடிய வகையிலும் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்கள் மூன்று தோழமை கட்சிகளுடைய நிலைப்பாடு.
அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம்.
அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறோம். முதலமைச்சர்களுடைய பதில் திருப்தி இல்லை என்ற காரணத்தினாலே வெளிநடப்பு செய்திருக்கின்றோம். தொடர்ந்து இதற்காக ஜனநாயக வழியிலே நாங்கள் போராடுவோம்.
உலகமெங்கும் பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதிகாரிகளின் அலட்சியத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ள திட்டங்கள், லஞ்ச புகார்கள் மற்றும் சமூக அவலங்களை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட விரும்புகிறீர்களா? உங்கள் செல்போன் மூலமோ அல்லது தங்களிடம் இருக்கும் கேமரா மூலமாகவோ பிரச்சனைகளை வீடியோவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் பகுதி பிரச்சனைகளை உலகுக்கு வெளிச்சப்படுத்தி அப்பிரச்சனைகள் நீங்க வழி செய்வதுடன் உங்களுக்குரிய சன்மானத்தையும் வழங்குகிறோம்.